மற்றொரு உடனுக்குடன் நேரலையில் திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையம் கிராமத்தில் அமையவுள்ள சிப்காட் திட்டத்தை ரத்து செய்ய கோரி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிப்காட் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பூர் கொளத்துப்பாளையம் கிராமத்தில் உள்ள விவசாய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையம் கிராமத்தில் சிப்காட் அமைய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்தை ரத்து செய்ய கோரி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் முற்றுகையிட்டு கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு திருப்பூரிலிருந்து செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜயன், தற்போது திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையத்தில் அமையவிருக்கக்கூடிய சிப்காட் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிப்காட் திட்டம் அமையக்கூடாது என்று அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன? இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். அதாவது திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல வந்து தற்போது வந்து மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் வந்து நடைபெற்று வருது. இந்த கூட்டத்துல கலந்து கொண்ட தாராபுரம் அருகே இருக்கக்கூடிய அந்த குளத்துப்பாளையம் கிராம மக்கள் வந்து தங்களது பகுதியில வந்து சிப்காட் திட்டத்தை வந்து அமைக்கக்கூடாது, அந்த திட்டத்தை ரத்து செய்ய கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பரபரப்பு காணப்படுது. அதாவது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குளத்துப்பாளையம் கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த கூட்டுறவு நூற்பாலைக்கு சொந்தமான ஐம்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த இடத்துல சிப்காட் தொழிற்கூடம் அமைப்பதற்கு அமைச்சா அங்க வந்து இருபத்தி ரெண்டு கிராமத்தினுடைய நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதோடு சுற்றுச்சூழலும் மாசுபடும். இதனால வந்து விவசாயம், கால்நடை வளர்ப்பு, கோழி பண்ணைகள் வந்து முற்றிலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அதனால இந்த சிப்காட் திட்டத்தை வந்து முழுமையா ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கையை வச்சு இது தொடர்பாக இதுவரைக்கும் வந்து இந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள்கிட்ட இதுவரைக்கும் எந்த விதமான கருத்தும் கேட்கப்படவில்லை. இந்த திட்டத்திற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி முழுவதும் கிராம மக்கள் வந்து ஏற்கனவே கடந்த முறை வந்து கருப்பு கொடி ஏற்றி போராட்டத்துல நாங்க ஈடுபட்டோம். இந்த நிலையில அமைச்சர் கயல்விழி அவர்கள் வந்து ஆயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த திட்டத்தினால அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முற்றிலும் எதிர்ப்பு ஏற்புடையதல்ல. இங்கு வந்து ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அந்த விதை நெல் உற்பத்தி செய்யக்கூடிய மையங்கள் செயல்படுது. இங்கு வந்து சிப்காட் அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும், மீறி ஒருவேளை சிப்காட் அமைச்சா நாங்க வந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து விஷத்தை குடித்து தற்கொலை செய்யறதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் முன்பு இன்னைக்கு நடைபெற்ற அந்த மாவட்ட அளவிலான விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தை வந்து ஆவேசத்தோடு தெரிவிச்சாங்க. இதனிடையில சிப்காட்டுக்கு பதிலா அங்க வந்து நெல் விதை உற்பத்தி மையத்தை அமைச்சு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவிட வேண்டும் என்றும் அந்த சிப்காட் திட்டத்தை உடனடியாக வந்து ரத்து செய்ய கோரியும் தரம் நாங்க வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக வந்து மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சாங்க. அப்ப வந்து மாவட்ட ஆட்சியர் இந்த திட்டம் இது குறித்து நாங்கள் வந்து பரிசீலிப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததை தொடர்ந்து அந்த பகுதி அந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த கிராம மக்கள் வந்து தற்போது கலைஞ்சு போயிருக்காங்க. அதாவது அவங்க வந்து கூறும்போது வருகிற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இது கண்டிப்பா எதிரொலிக்கும். இந்த சிப்காட் திட்டத்தை முழுமையா ரத்து செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். நாங்க வந்து தாராபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் மக்களை திரட்டு தலைமைச் செயலகத்தையும் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வினோத்.
திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையம் பகுதியில் அமைய இருக்கக்கூடிய சிப்காட் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி விஜயன்.